கர்த்தர் இந்த நாளையும் கண்ணோக்கி பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் எதிர்பாராத சூழ்நிலையில் எத்தனையோ விதமான ஆபத்துகள் வந்து விடுதுங்க. சரீரத்தில் ஒரு சின்ன வியாதியின் போராட்டமாக இருக்கும். அதற்காக மருத்துவமனைக்கு போய் சின்ன ஒரு செக்கப் பண்ணிக்கலாம்னு நினைப்பீங்க. அது பெரிய வியாதியாக அங்கே சொல்லப்படலாம். இல்லை என்றால் ஒரு பெரிய செலவுக்கான ஒரு வேலைகளாக இருக்கலாம். அப்படிப்பட்ட வேலைகளில் நீங்கள் மனம் துவண்டு போய் நான் என்ன செய்வேன் என்று தெரியாத அளவுக்கு நீங்கள் திகைத்து கொண்டிருப்பீர்களானால், ஒருவேளை பிரசவிக்கிற தாய்மார்கள், நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று, ஆனால் மருத்துவர் சொன்னதோ உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்துதான் என்று இருக்கலாம். திக்கற்ற நிலைமையில் நிற்கிற உங்களை கர்த்தர் இந்த நாளையும் கண்ணோக்கி பார்க்கிறார். அருமையாய் பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனம் உண்டு. யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். ஆம் பிரியமானவர்களே, அவர் உங்களை திக்கற்றவர்களாக ஒரு நாளும் விடமாட்டார். அவர் உங்களிடத்தில் வருவார், உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை மீண்டும் வண்ணமாய் இந்த உலகத்திலே சாட்சி தூணாய் நிறுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.